அன்பு மொழிய கடம்பு இனதகமும் பொள்ளி பாட இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் பொல் அளி பாட தெரிமுகம் எம்பி புருகன் என்னந்தர் களிமலர் சிந்த அடியேன் முறிமுகம் எம்பி புருகன் என்னந்தர் களிமலர் சிந்த அடியேன் மு அடியேன் அடியேன்மும் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொள் அருள்வாயே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே திரிபுறம் மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடை